சென்டிமெண்ட்ஸ் அன்னா அவ்வளோ பிடிக்காது. எனக்கே சில சென்டிமெண்ட்ஸ் இருக்குதுன்னாக்கா எனக்கே ஆச்சரியமா இருக்கும். அது எப்படின்னா, காலையில ஏஞ்சி என் முகத்தை நான் பார்க்குறேன். அது தவிர யார் முகமும் நான் பார்க்க மாட்டேன். அப்படின்னுட்டு யாராவது கடவுள் படம் ஏதாவது இருந்தாக்கா அது பார்க்குறே தவிர இன்னொருத்தர் முகத்தை பார்த்து நான் எப்பவுமே ஏஞ்சிக்கிறது இல்லை. ஸோ இது எதுக்குன்னாக்கா நான் சொல்கிறேன், எதுக்கு நான் இது சொல்லின்னு இருக்கிறேன்னுட்டு. ஏன்னா என் முகத்தை நான் பார்த்தாக்கா அன்னைக்கு ஏதாவது நல்லதாவது கெட்டதாவது ஆனாக்கா நான் என்னை பற்றியே நான் யோசிக்கிறேன். அதாவது யாராவது முகத்தை பார்த்துட்டு அன்னைக்கு நல்லதானாக்கா பரவாயில்லை, கெட்டதானாக்கா அவங்கள எதுக்கு நான் திட்டிக்கணும் அன்னிட்டு அது ஒன்று இருக்கலாம். ஸோ இப்படி இப்போது மாதவிடாயிலே டான்ஸ் பண்ணணுமா, மென்ஸ்ட்ரல்ஸ்லே பீரியட்ஸ்லேயே நம்ம டான்ஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னுட்டு ஒரு டவுட் இருக்கும் எல்லாருக்குமே. ஆனால் எல்லா பிரச்சனைங்களுக்கு நம்மளுக்கு கிடைச்சிடும். ஆனால் சில பிரச்சனைங்களுக்கு நம்மளுக்கு கிடைக்கிறதில்லை. அது பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக இது நான் இந்த வீடியோ எதுக்கு பண்ணுறேன்னாக்கா அதை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விவரமாக பேசிக்கலாம். ஸோ இது எப்படின்னாக்கா இப்போ நான் சொன்ன சென்டிமெண்ட் போலங்க, அவங்கவுங்க இஷ்டம் போல. இப்போ ஒவ்வொரு ஆளு ஒவ்வொரு விதமாக யோசிக்கிறாங்க. ஸோ இப்படி இதில் நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டர் சொன்ன மாதிரி, அதாவது பசங்க திங்க் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா சில டான்ஸ் மாஸ்டர்ஸ்க்கு, டான்ஸ் டீச்சர்ஸ்க்கு அது அந்த டைம்ல டான்ஸ் பண்ணால், ஸ்டூடெண்ட்ஸ் டான்ஸ் பண்ணால் பிடிக்கும், பிடிக்காட்டியும் இருக்கலாம். அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சில பேர் வேண்டான்னு சொல்லுவாங்க, சில பேர் சரி பண்ணிடம்மான்னு சொல்லுவாங்க. அது அப்படியும் இருக்கலாம். பசங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், பசங்கன்றக்க ஸ்டூடெண்ட்ஸுங்க எந்த வயசுக்காரங்க ஆனாலும் அவங்களுக்கு கூட என்ன இருக்கும், இன்னைக்கு பண்ணலாம் அன்னிட்டு இருக்கும். சில பேருக்கு வேண்டாம் அன்னிட்டு இருக்கும். ஸோ அது அவங்கவுங்க இது பற்றி இருக்கணும். ஏன்னா இது இப்போ மாஸ்டருக்கு சரியானிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு சரியானாக்கா அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா. ஏன்னா இது நம்ம டான்ஸ்ன்றது ஒரு ஏதோ ஒரு எக்ஸசைஸ் அது இது எல்லாம் இல்லை, இது ஒரு பூஜை போல. ஸோ பூஜை பண்ணணும்னா அது கூட நம்மளுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது என்ன இருக்கும்னாக்கா, நான் இப்போ என்னை பற்றி நான் பேசிக்கினாக்கா சொல்லணும்னா, நான் ஸ்டூடெண்ட்ஸே அலோவ் பண்ணுறேன். ஆனால் அவங்க விரும்பினா நான் அலோவ் பண்ணுறேன். ஆனாலும் அவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அந்த நடராஜ் கிட்ட போகக்கூடாது. நடராஜில் எந்த அந்த ரூமில் இருக்கோம்ல, நம்ம டான்ஸ் ரூம்லேயே ஒரு மூர்த்தி, அங்கே இப்போ நீங்கள் போகக்கூடாது, தொடக்கூடாது. ஸோ அப்புறமா என் காலுக்கு அப்படி நமஸ்காரம் பண்ணக்கூடாது அன்னிட்டு ஏன் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு பூஜை. அது ஏன்னா பூஜைனாக்கா நம்ம சில ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி இருக்காங்கங்க, சில பொம்பளைங்க இப்படி கூட இருப்பாங்க.
அந்த பூஜை டோர் ஓப்பனா இருந்தாலும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. அது க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. சில பேர் அது இப்படி இல்லை, கிச்சன்ல கூட சில பேர் வச்சுன்னு இருக்கிறாங்க இன்னைக்கு நாளைக்கு பூஜை ரூம் அப்படி. ஸோ அவங்கவுங்க யோசனை பத்தி அவங்கவுங்க யோசிக்கிறாங்க, அது அப்படி இருக்கும். ஸோ அதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மட்டும் நான் கொடுக்குறேன். இது கரெக்டா தப்பான்னாக்கா அது தப்புன்னு சொல்ல முடியாது, கரெக்டான்னு சொல்ல முடியாதுன்னாக்கா. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாக்காட்டி அது தப்பாக தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு பூஜை போல இருக்கிற இதுக்கு நீங்க அப்படி கடவுள்கிட்ட போயிட்டு நல்லா டெய்லி போல நார்மலா பண்ணாக்கா அது தப்பா தான் இருக்கும். அதுக்காக இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். சில பேருக்கு அந்த டான்ஸ் கிளாஸ் விட முடியாதுங்க சில பேர். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப விரும்புறாங்கன்னுட்டு சொல்லுவாங்க. அதாவது சில பேருக்கு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி, வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட சில பேருக்கு இருக்கு. அந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி கிளாஸ் மிஸ் ஆயிட்டாக்கா இன்னும் 2 வாரத்து வரல அவங்களுக்கு you know time கிடைக்காது. அது அவங்க அவ்வளோ லாங் மிஸ் பண்ணோன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அப்படியேப்பட்டவங்க இப்போ இந்த டான்ஸ் கிளாஸ்லேயே நான் என்ன சொல்றேன்னா, இந்த டான்ஸ் கிளாஸ்லேயே ஒரு யூகேஜிலேருந்து 60 இயர்ஸ் வரல யாராவது ஜாயின் ஆகலாம். ஆனாலும் அவங்களே ஒரு 13 இயர்ஸ், 14 இயர்ஸ் கேர்ள்ஸ் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மென்ஸ்ட்ரல்ஸ் வரும், PERIODS வரும். ஸோ அப்போ ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ் அது இது இருக்கும். அந்த டைம்ல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாதம் வராதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா let them, you know, மத்திய மத்தியில் ஒரு வாட்டி, 2 வாரம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா கூட இன்னொரு வாட்டி ஆயிடுவாங்க அவங்க. ஸோ இப்படிப்பட்ட எல்லாம் இது இருக்கும். அதுலேயும் அந்த பொண்ணு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கும் கொஞ்சம். So let her, you know, 1 month அவங்களுக்கு கிளாஸ்க்கு வராதீங்க, நீங்க நல்லா வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தாக்கா கொண்டாடுங்க, அப்படி இப்படின்னு சொல்றேன் தவிர கிளாஸ்க்கு வராதுன்னு சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு அது தெரியறது கூட இல்லை. அந்த, you know, இன்னைக்கு நாளைக்கு என்னங்க நிறைய ஒரு மாதிரி ஒரு காலம் போல இப்போ இல்லை. ஒரு காலத்துல இப்படி ஏதாவது ஆனாக்கா வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாய் போட்டுட்டு வேற ஒரு ரூம்ல ஒரு பாய் கொடுத்துடுவாங்க, அங்க ஒரு சொம்பு கொடுத்துடுவாங்க, அதுல தண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் தெரியும். அப்புறமா அவங்க எங்குமே தெரியறதில்லை, யார்கிட்ட பேசுறதில்லை. இவங்க ஏதாவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவாங்க தவிர அவங்களுக்கு சொந்தமா எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாளைக்கு அப்படி இல்லை, எல்லாம் வேலைக்கு போறாங்க, எல்லாம் செய்வாங்க. என்ன போனாலும் என்ன இது பண்ணாலும் கூட, என்ன அவங்களுக்கு முடிஞ்சு இருந்தாலும் கூட நம்ம சென்டிமெண்ட்ஸ்ன்றது ஒன்று இருக்கு, நம்ம you know ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து ஒன்று இருக்கு. அதுக்காக நம்ம இந்த விஷயத்துல மட்டும் இப்படி கொஞ்சம் இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப மாறிட்டு இருக்கிறாங்க. இங்க இப்போ ஒரு டைம்ல சுன்னி இல்லாத நம்ம இருக்க மாட்டோம். அப்படியாப்பட்டது இப்போ என் ஸ்டூடெண்ட்ஸ் கார்ல இந்த சுன்னி விட்டுட்டு வந்துடுவாங்க, இஸ்து போட்டுட்டு வந்துடுவாங்க. என்னம்மா சுன்னி எங்க போச்சுன்னாக்கா, இல்ல சார் அது டான்ஸ் பண்ணியிருந்தா குறுக்கா வந்துன்னு இருக்குது, அதுக்காக விசிறு போட்டு போய் எடுத்துன்னு வாப்பான்னு சொல்றேன். <laughs> ஏன்னா அப்படி அது இல்லாக்காட்டி கூட பரவாயில்லை, இப்போ அப்படி போச்சு. ஸோ அப்போ அதுக்காக இப்போ இந்த மென்ஸ்ட்ரல்ஸ் டைம்ல கூட டான்ஸ் பண்ண என்ன ஆகுது அன்னுட்டு ஒரு இன்னும் வாதம் வரும். ஸோ அப்படிப்பட்டதெல்லாம் நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்காத, ஓகே நீங்க பண்ணுங்க, ஆனா இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாக்கா அவங்களுக்கும் ஹாப்பி, நம்மளுக்கும் பரவாயில்லைன்னு போல தோணும். ஆனா ஒண்ணுங்க, இந்த டைம்ல எவ்வளோ நீங்க ஹெல்தி இருந்தாலும், எவ்வளோ உங்களுக்கு முடிஞ்சாலும், எவ்வளோ நம்மளுக்கு இன்னைக்கு நாளைக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், போஸ்ட்போன்மெண்ட்ஸ் அது இது வந்தாலும் உங்க உங்க ஜாகிரதையில கூட நீங்க இருக்கணும். அது என்னன்னாக்கா, நீங்க பெரிய ஐட்டம்ஸ் பண்ணக்கூடாது அந்த டைம்ல. ஸோ டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தாலும் ஒரு பெரிய ஐட்டம்ஸ், ஒரு மகிஷாசுரமர்தினி, ஒரு you know இப்படியாப்பட்டது, சிவதாண்டவம், ருத்ர தாண்டவம், ஆனந்த தாண்டவம், தாண்டவம் ஏதாவது விகரஸ் ஐட்டம்ஸ் இருக்கும்ல, அது அப்படிப்பட்டது, தில்லானா, அப்படிப்பட்டது எதுவுமே, அலரிம்பு இப்படியாப்பட்டது பண்ணக்கூடாது. அது கூச்சிப்புடியில தசாவதாரால இப்படி பண்ணக்கூடாது. ஸோ பூர்வரங்கம் அப்படி ஐட்டம்ஸ் இருக்குது, அதில் கூச்சிப்புடி அவங்கன்னா அது பண்ணக்கூடாது. கதக்காரங்கன்னா தரானா இதெல்லாம் இருக்கும். கதக் சில ஐட்டம்ஸ் பண்ணலாம் மோஸ்ட்லி. ஆனால் ரொம்ப இந்த தரானா, சலாமி இப்படியாப்பட்டது கொஞ்சம் ஆஸ்பிஷியஸாக இருக்கும், அது பண்ணக்கூடாது நம்ம. தீன்தாள் இதெல்லாம் கூட பண்ணக்கூடாது கொஞ்சம். ஸோ அப்புறமா வந்து நம்ம ஒடிசானாக்க கூட எந்த டான்ஸுமே பண்ணக்கூடாது ஒடிசியில். ஏன்னா அந்த முதல்லேருந்து லாஸ்ட் வர அபிநயம் பண்ணலாம். அதில் அபிநயம் ஒரு ஸ்டெப் இருக்குது அதில். அந்த அபிநய ஐட்டம்ஸ் பண்ணலாம் தவிர மிச்ச ஐட்டம்ஸ் எதுவுமே அதில் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் எந்த அந்த பல்லவி, பட்டு, மோக்ஷா எது பார்த்துக்கலாரும் வெரி விகரஸாக இருக்கும். வெரி அவங்க அந்த மூமெண்ட்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒடிசிக்காரங்க சுத்தமாக அது அன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் போங்க, ஆனால் அபிநயம் மட்டும் பண்ணாக்கா சரியாக போகுது. அந்த அபிநயத்தில் அவ்வளோ விகரஸ் மூமெண்ட்ஸ் என்ன இருக்காது, சாஃப்ட் மூமெண்ட்ஸ் இருக்கும். அப்படிப்பட்டது அவங்க பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்டது நீங்கள் யோசிக்கணும். அப்புறமா வந்து இன்னைக்கு நாளைக்கு என்னன்னாக்கா, ஒரு நம்ம எதுக்கு நம்ம பின்னே காலம் மாறிடுச்சல்ல, இதில் கூட கொஞ்சம் மாற்றம் இருக்கும்லன்னாக்கா இருக்கும். ஆனால் சென்டிமெண்ட்ஸ் கூட நம்மளுக்கு இருக்கு. அந்த சென்டிமெண்ட்ஸை வச்சு எங்கள் டான்ஸ் மாஸ்டர்னா அவர் எப்படி இருந்தாருன்னா, இதை விடுங்க, பேரண்ட்ஸை கூட உக்கார, எனக்கு மதர் உக்காந்தாக்கா பரவாயில்லை, எனக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை. இந்த ஸ்டூடெண்ட் மதர், அதாவது கிராண்ட்மா, சிஸ்டர் ஏதாவது ஒருத்தர் பேர் வந்தாக்கா பரவாயில்லை. எங்கள் மாஸ்டர்னா எங்கள் அம்மா யாருமே உள்ள விடுறதில்லை, அவர் ஒத்துக்கிறது இல்லை. வந்து உக்காந்தாக்கா வெளியே உக்காந்துட்டு வெளியே கொடுத்துட்டு வெயிட் பண்ணான்னா கூட வெளியே ஒரு டேபிள் அதான் இருக்கும், அங்கே உக்காந்துட்டு கூப்பிட்டு போன தவிர யாருமே டான்ஸ் கிளாஸ்ல அவங்க அவர் அலோ பண்ணுறது இல்லை. யாருனாக்கா அவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயம் இருக்கும்னுட்டு, அது அவங்க சொல்லாத நேராக வந்துடுவாங்கன்னுட்டு ஒன்று இருக்கும். அவருக்கு இன்னொன்று என்னன்னா டிஸ்டி அடிக்கும்னுட்டு அது ஒரு டவுட் அவருக்கு. ஏன்னா நான் என்னத்துக்கு சார் நீங்கள் அப்படி செய்கிறீங்க ஒரு நாள் அண்ணாக்கா, இல்லை இல்லை முந்த நேற்று ஒரு அம்மா வந்துச்சு, டான்ஸ் பார்த்துச்சு, அன்னைக்கு எல்லாம் உடம்பெல்லாம் எனக்கு பெயின்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. சி சென்டிமெண்ட்ஸ் அப்படி இருக்குங்க, யார் என்ன சொல்ல முடியும்? ஸோ அதுக்காக ஸோ நான் அப்படி சொல்றது இல்லை. ஆனால் மதர் கிராண்ட்மா ஏதாவது ஒரு பொம்பளைக்காரங்க யாராவது உக்காந்தாக்கா பரவாயில்லை தவிர எங்கள் டான்ஸ் மாஸ்டர் சுத்தமாக யாருமே அலோவ் பண்ணுறது இல்லை, அவர் வெளியே உக்காருங்கன்ட்டு தான் சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் யோசனை பண்ணுங்க, நீங்கள் பண்ணணுமா பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டா நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு அவாய்ட் பண்ண முடியாத டைம், இப்போ ப்ரோக்ராம்ஸ் அது இதுன்னா நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா மெடிக்கேட்டடு விஷயங்க இருக்கு. அதுல நீங்க போஸ்ட்போன் பண்ணிக்கின்னு பண்ணலாம். ஆனா டான்ஸ் இது ப்ரோக்ராம் இல்லாக்காட்டி நீங்க அவ்வளோ ரிஸ்க் எதுக்கு எடுக்கிறீங்க? ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ் உங்க டான்ஸ் மாஸ்டர் கேளுங்க, மேக்கப் கிளாஸ் பண்ண சொல்லி இன்னைக்கு. ஏன்னா ஹெல்த் வைஸ் நீங்க சொன்னாக்கா ஹெல்த் இஷ்யூ, அதுக்காக நீங்க அவருக்கு சொல்லிட்டாக்கா அந்த ஹெல்த் இஷ்யூ பத்தி அவரு கூட ஒரு இன்னொரு நாள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, கிளாஸ் எடுக்கிறது, அது அப்படி ஏதாவது செஞ்சா நல்லா செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி பண்றேன் அதுக்காக. ஸோ மோஸ்ட்லி என்ன சொல்றேன்னா, நீங்க சென்டிமெண்ட்ஸ் சென்டிமெண்ட்ஸ் தான், டான்ஸ் டான்ஸ் தான். ஸோ அதுக்கு கொடுக்குற மரியாதை அதுக்கு கொடுக்கணும், இது கொடுக்குற மரியாதை இதுக்கு கொடுக்கணும். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, 2 லேக்ஸ் மேலே பார்த்துட்டு இருக்கிறீங்க என் வீடியோஸு, சந்தோஷமா இருக்கு எனக்கு கூட. ஏன்னா என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எடுத்துன்னு இருக்குதோ உங்களுக்கு தெரியும். நான் பண்ற விஷயம் என்ன பண்ணணும்னுட்டு யோசனை பண்ணி ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு கூட சந்தோஷமா இருக்குது, நீங்க கூட பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ஆனால் இந்த சம்மர்ல நான் ஹாலிடேஸ் எடுக்க போறேன், நீங்க எடுக்குங்க. நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க கூட ஹாலிடேஸ்ல அங்கங்கே ட்ரிப்ஸ் இருக்கும் போல தெரியுது. உங்களுக்கு யாராவது சொந்தக்காரங்க, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் வர்றாங்க போல தெரியுது. நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இந்த சம்மர்ல எங்கே திரியாதீங்க அனாவசரமா. இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க லைஃப். அப்புறமா ஜூன்ல சந்திக்கலாம். Okay, thank you so much.